பிஜேபியை பற்றி தெரிந்து கொண்டார்கள். இன்றைக்கி பிஜேபியை எப்படி பேசுனாங்கன்னு ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் பிஜேபி எவ்வளோ கடுமையான விச விமர்சிச்சாங்க தெரியும். நம்ம சைட்லேருந்து விமர்சித்தாங்க. பெண் நாமெல்லாம் வந்துட்டு கோயிலுக்குள்ளே போக முடியுமான்னு கேட்குறாங்களே, ஒரு இமாமா வந்துட்டு பெண்ணாக முடியுமா? ஒரு பாதிரியாராக பெண்ணாக முடியுமா? அப்படி பண்ணி அவங்களையும் கேள்வி கேளு. ஆனால் பர்தா என்பது பெண் அடிமைத்தானே, பெண் அடிமைத்தானம் தானே.
ஆமா.
அதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு வக்கு இருக்கு அந்த திமுகவுக்கு கிடையாதுல்ல. பெரியார் அதை பண்ணார், இதை பண்ணார், எல்லாமே பண்ணார், நான் இல்லைன்னு சொல்லலை. கடவுள் மறுப்பு கொள்கைன்னு வரும்போது அவர் மூ மூன்று மதத்தையுமே அவர் வந்து பொதுவாக பார்த்துடணும். அது என்ன இப்போ நீ பார்ப்பன எதிர்ப்பு மட்டும்னா அது எப்படி பாயா சுருட்டிடுவாரா? உலகத்தை பாயா சுருட்ட முடியுமா? இவருக்கு அவருக்கும் பிறந்தவர் எவ்வளோ கொச்சையாக பேசினார். அப்போ இதை பேச நீ இல்லை, அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மூன்று சதவீதம் இருக்கும் போதுன்றது பிஜேபி கட்சி வேறு. இப்போ பிஜேபி என்னன்றது எல்லாருக்குமே தெரியாது, திமுக உள்பட. சினி ஃபீல்டில் இருந்திருக்க நீ எத்தனை படம் தமிழில் பேர் வச்ச? உன் பேரே தமிழ் கிடையாது, கரெக்டுங்களா இல்லையா? நீ எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்க? நீ உன் உன் மேலே இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடந்திருக்கு. ஒரு காருக்கு கூட வரி கட்ட வக்கு இல்லாத ஆள் நீ. பிச்சை எடுத்து வாங்குறான் பணத்தை, பத்து ரூபா பிச்சை எடுக்கிறான். யார்? திமுக அரசு, தமிழக அரசு பிச்சை எடுக்கிறான். ஒவ்வொரு ஒயின் ஷாப் வாசப்பள்ளியும் பத்து ரூபா கொடு, பத்து ரூபா கொடுன்னு பிச்சை எடுத்து வாங்குறான் காசை. ஜனநாயகம் படத்தை நடிச்சிட்டு இருக்கார்ல, ஃப்ரீயாக திரையிட சொல்லுங்க, பண்ணுவாரா?
ஆமா. பண்ண மாட்டாரு.
ஏன் என்னங்க க கதையாக இருக்குது?
அது வேற ஒருத்தர் காசு இல்ல.
நீ படம் சம்பளம் வாங்காத, அந்த இரநூறு கோடி சம்பளம் வாங்குறல, இப்போ ஜனநாயக படத்தை நீ க சம்பளம் வாங்கியிருப்பல, சம்பளத்தை விட்டு கொடுத்துட்டு ஃப்ரீயாக திரையிட சொல்லு, பண்ணுவியா? இப்போ ரம்ஜானுக்கு நீ சொல்ல வேண்டியதானே, ஏம்பா நரகம் சொர்க்கம் இதில் சொர்க்கம்லாம் கிடையாதுப்பா, ஏம்பா அதை வச்சு இந்த பண்டிகை கொண்டாடுறீங்க சொல்ல வேண்டியதானே.
கரெக்டா?
தீபாவளிக்கு சொல்கிறல்ல.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவோட மாநில பேச்சாளர் சதீஷ்குமார் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கு சார்.
சார், நேற்று வந்து எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்த மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கூட்டணி அச்சாரம் அமைஞ்சதா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க
இல்லை, அது தெளிவாக அவரே விளக்கம் சொல்லியிருக்காரு. நான் எது அவர் எதுக்காக போனேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. நான் வந்துட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையை பற்றியும் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ம ம தொகுதி மறுசீரமைப்பை பற்றி நான் எங்கள் சார்பாக நாங்கள் சொல்கிறதுக்கு போகணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தா தவிர கூட்டணி பற்றி நாங்கள் எதுவுமே பேசலன்னு அவரே தெளிவாக சொல்லிட்டாரு. அப்புறம் நம்ம என்ன அதில் பேச பெருசாக இருக்குது?
சார்? அவர் சொல்லியிருந்தாலும் மக்களாக பார்க்கும்போதோ இல்லை மற்ற அரசியல் விமர்சகர்களை பார்க்கும்போது இது ஒரு முக்கியமான மீட்டிங்காக தானே பார்க்கப்படுது. அரசியல் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷன் இருக்கு. இப்போ வந்து அங்கே போயிட்டு வரும்போது அதுக்கடுத்து ஒரு முக்கியமான ட்வீட் வந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் போறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்டிஏ கூட்டணி அமையும், இங்கே இருக்கிற ஊழல் ஆட்சியும் மதுவிலக்கும் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற பேச்சும் இருக்கு. அதனால இங்க ஒரு கூட்டணி அமைதான்ற கொஸ்டின் வந்து முக்கியமானதானே?
இல்ல, அதே தான் தலைவரும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு மாநில தலைவர் தே அவரும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்கள் எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்ட எந்த கட்சிக்கு வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக தான் இருக்கிறோம். நாங்கள் வந்துட்டு யாரையும் வர வேணாம்னு சொல்ல மாட்டோம், வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். எங்கள் தலைமையை ஏற்றுக்கொள்ளும் கட்சிக்கு நாங்கள் வரோம். எங்கள் தலைமைன்னு என்ன அர்த்தம்? தேசிய ஜனநாயக கூட்டணி தான் எங்களோட தலைமைங்கிறது.
அப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஏடிஎம்கே தலைமை இல்லையா சார்?
இல்லை, ஏடிஎம்கே தலைமைங்கிறது வேற. தேசிய ஜனநாயக இப்போ ஏற்கனவே அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தவங்க தான். அவங்க தான் வெளில போனாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு நம்ம வந்து அவங்கள வெளில போகணும்னு சொல்லலை. அவங்க தான் வெளில போனாங்க. திரும்ப அவங்க வர வராங்கன்னு சொல்லும்போது வரவேற்கிறதுக்கு எல்லாருமே தயாராக தான் இருப்பாங்க.
சரி, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸை பொறுத்து எடப்பாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்கே வந்து ஏடிஎம்கே கூட்டணி இருந்தது, ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி அவங்க கூட்டணி வந்து எங்களுக்கு வந்து ஓட் ஷேராக வந்து கரெக்டாக வரல, அது இல்லாமல் சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு வரவே இல்லை, அதனால இந்த கூட்டணியில வெளியேறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து சேரும் போது அவருக்கு கூட்டணிக்கு சிறுபான்மையினர் ஓட்டு வரணும்னு அவருக்கு நம்பிக்கை வந்துருச்சா?
இல்லை, அதுக்கான பலன் அனுபவிச்சிருப்பார்ல இத்தனை வருஷத்தில். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் யாரால் தோத்தோம், எதனால் தோத்தோம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு போயிருச்சு இல்லைங்களா? அதனால் அவர் அவருக்கு தெரியும். அதாவது அவங்க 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 கட்சியில் இருக்க நிறைய பேர் வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டா ஒருவேளை நம்ம வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம ஆட்சி பிடிச்சிருந்துருக்கலாம், மேபி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட நம்ம ஒரு முப்பது சீட்லேருந்து முப்பத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் நாம ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு அவங்களே வெளிப்படையாக சொல்கிறாங்க. நம்ம ஆட்களும் சொல்கிறாங்க. ஸோ ஒரு ப்ளஸ் ப்ளஸ் தான். இவங்க சேர்ந்தாலும் ப்ளஸ் தான், அவங்க சேர்ந்தாலும் ப்ளஸ் தான். யாராலையும் யாருக்கும் மைனஸ் கிடையாது. புரிஞ்சுக்கிட்டா சரிதான், வேற ஒன்றும் இல்லை.
சார், ஒரு முக்கியமான மீட்டில் அண்ணாமலை இதுக்கு முன்னாடி பேசும்போது என்ன சொன்னார்னா, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற நான் அதிமுக கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முக்கியமான மேடையிலே சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அந்த அது சமரசம் ஆயிடுச்சா?
இல்லை, சமரசங்கிறத வேறு. அதாவது கொள்கை வேறு, கூட்டணி வேறுங்க. கூட்டணி இப்போது திமுகவை கழுவி ஊற்றாத க கட்சிகளே கிடையாது. உங்களுக்கு தெரியும், திருமாவளவன் திமுகவை பற்றி எப்படி எப்படி பேசியிருக்காரு, வைகோ எவ் எவ்வளோ மோசமாக பேசியிருக்காருன்னு தெரியும். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் வைகோ கூட சேரலையா, திருமாவளவன் கூட சேரலையா, பாமக இங்கே இருந்தாங்க அங்கே இருந்தாங்க. ஸோ க கூட்டணிங்கிறது வேறு, கொள்கைங்கிறது வேறு. நம்ம பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக என்ற தீய சக்தியை வேரோடு அழிக்கணும். அவங்க இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றவே கூடாதுங்கிறதுல எல்லா கட்சியுமே இன்றைக்கி, ஏன்னா அவங்களால இன்றைக்கி பாதிக்கப்படுறது நம்ம சமூக ஊடகம் கூட தாங்க. இன்றைக்கி பாருங்கள், சவுக்கு சங்கர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காரு, நானும் என்னையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த ஜனநாயகத்தோட குரல் வலை நசுக்கப்படும் போது அது இதெல்லாம் சேர்த்து தான் அவனை, வேறு வழி கிடையாது. கொள்கை வேறு, கூட்டணி வேறு. அப்போது அந்த ஒரு தீய சக்தி, அந்த பிசாசை ஒழிக்கணும்னா வேறு வழி கிடையாது. ஸோ எல்லாரும் கூட எல்லாரும் கூட்டணி வச்சு தான் ஆகணும்.
சரி, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸில் வந்து முக்கியமான விஷயமா பேசப்பட்டது வந்து மோடி அப்படின்ற ஒரு ஃபேக்டர். அப்படின்னும் போது எடப்பாடி வந்து மோடிக்கு வின் பண்ணுற ஒரு சான்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து ஆட்சியில் இடம்பெறதுக்கு சான்ஸ் இருந்தாலும் அவர் வெளியே போறாரு. அப்படின்னும் போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன சொன்னார்னா, அந்த எலெக்ஷன்ஸ்க்கு வெளியே வரும்போது நாங்கள் வந்து two thousand twenty six election தனியாக தான் ஏற்படுத்த எதிர்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். அதுலேருந்து அவர் பின்வாங்கிட்டாரா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, பின்வாங்கினான்னு எடுக்க முடியாது. இப்போது அவங்களோட நிலைப்பாடை நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அவர் பின்வாங்கிட்டாரா இல்லை திரும்ப வரப்போறாதாங்கிறத அவங்க நிலைப்பாடை நம்ம சொல்ல முடியாது. எங்களோட நிலைப்பாடு தேசிய தலைமையும் சொல்லிடுச்சு என்னென்னு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது இங்கே திமுக என்ற தீய சக்தி இருக்காதுன்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டார். நம்ம மாநில தலைவரும் சொல்லிட்டார், தெளிவாக சொன்னார் என்னென்னு, தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு எந்த கூட்டணி வந்தாலும் அவங்கள நாங்கள் ஆதரிக்க தயார்னு சொல்லிட்டார். அப்படிங்கும்போது அவங்களோட நிலைப்பாடு நம்ம நிலைப்பாடு, அவங்க நிலைப்பாடு என்ன நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சரி, இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ ஆப்போசிட்ல இருக்கிற டிஎம்கே கூட்டணியில யாருமே வராதனால தான் மறுபடியும் பழைய கூட்டணி வந்திருக்காரு. அது வந்து அவருடைய ஒரு பேக் ஸ்டெப்பு. இப்போ ஒருத்தர் பேக் ஸ்டெப்ல வந்து விழுந்துட்டாரு, நீங்க போய் மறுபடியும் கை தூக்கி விட்டு அவரை நிறுத்த பாக்குறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் பிஜேபி நோக்கி வருது இல்ல?
இல்லை, இப்போ அவர் விழுந்துட்டாரு விழலைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். இப்போ பிஜேபி இருக்கு இல்லைங்களா, பிஜேபியை பற்றி தெரிந்து கொண்டார்கள். இன்னைக்கு பிஜேபியை எப்படி பேசுனாங்கன்னு ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாராக இருந்தாலும் பிஜேபி எவ்வளோ கடுமையான விச விமர்சிச்சாங்க தெரியும். நம்ம சைட்லேருந்து விமர்சிச்சாங்க. அதெல்லாம் நான் தான் திரும்ப சொல்கிறேனே, கூட்டணின்னு வரும்போது கொள்கைகளை மறந்து நம்ம பேசுறது சகஜம் தான், யாராக இருந்தாலுமே சரி. நான் திரும்ப ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, வைகோ பேசாத பேச்சா, திருமாவளவன் பேசாத பேச்சா, கம்யூனிஸ்ட் பேசாத பேச்சா, அதெல்லாம் வந்துட்டு கொள்கைன்னு வரும்போது வேறு, கூட்டணி வரும்போது வேறு, அதெல்லாம் மறந்துடுவாங்க யாராக இருந்தாலுமே அப்படி தானே. ஏன்னா நம்ம நம்மளோட ஒரே இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரும்ப திரும்ப சொல்ல திமுக தீய சக்தி இருக்கக்கூடாது. அதுக்காக வந்துட்டு எல்லா விஷயத்திலுமே சமரசம் செய்து எல்லா கட்சியுமே தயாராக தான் இருப்பாங்க.
சரி, இங்க திமுக தீய சக்தியா இல்ல திமுக கூட சேர்ந்த இந்த திராவிடம்ன்றது தீய சக்தியா? ஏன்னா அண்ணாமலை வந்து திமுகவும் திராவிட கொள்கையுமே இங்க தீய சக்தின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல.
அதான் நாங்கள் சொல்கிறோமே, திராவிட கொள்கையை நாங்கள் மதிக்கிறதே கிடையாதுங்க. திராவிட கொள்கைன்னா என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
ஆனா அதிமுக ஒரு திராவிட கட்சி தானே, அதுவும் அவங்களே நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு அவங்க கூட கூட்டணி வச்சா மக்கள் எப்படி எதிர்க்கணும்?
ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கை அங்கே இல்லையே. இங்கே கடவுள் மறுப்பு கொள்கை இருக்குல்ல. இது இப்போ முக்கிய பிரச்சனை என்ன, பெரியார் அதை பண்ணார் இதை பண்ணார் எல்லாமே பண்ணார், நான் இல்லைன்னு சொல்லலை. கடவுள் மறுப்பு கொள்கைன்னு வரும்போது அவர் மூ மூன்று மதத்தையுமே அவர் வந்து பொதுவாக பார்த்துடணும். அது என்ன, இப்போ நீ பார்ப்பன எதிர்ப்பு மட்டும்னா இப்போ உங்களுக்கு இஸ்லாமியத்தில் வந்து உங்களுக்கு மூட நம்பிக்கை கிடையாதா? கிறிஸ்தவத்தில் மூட நம்பிக்கை கிடையாதா? இன்னைக்கு இப்போ இவங்க சொல்கிறாங்களே பாதிரியார், இப்போ ஒரு பெண் நாமெல்லாம் வந்துட்டு கோயிலுக்குள்ளே போக முடியுமான்னு கேட்குறாங்களே, ஒரு இமாமா வந்துட்டு பெண்ணாக முடியுமா? ஒரு பாதிரியாராக பெண்ணாக முடியுமா? அப்படி பண்ணி அவங்களையும் கேள்வி கேளு. இப்போ பர்தா போட்டுருக்காங்க, பர்தா அவங்க விருப்பத்துக்கு போடுறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் பர்தா என்பது பெண் அடிமைத்தானே, பெண் அடிமைத்தானே தானே.
ஆமா,
அதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு வக்கு இருக்கு அந்த திமுகவுக்கு கிடையாதுல்ல. யாராச்சும் ஒருத்தர் இந்த ஆறு இந்த இவர் இருக்கார் ஆராசா எவ்வளோ பேச்சு பேசுறாரு. என்னைக்காவது ஒரு நாள் இஸ்லாமியர்களை பார்த்து, இப்போ இந்த ரமலான் நோன்பு இருக்குல்ல, இந்த ரமலான் நோன்பு எ எதனால் பண்ணுவாங்க சொல்லுங்க? நரக வாசல் மூடி சொர்க்க வாசல் திறக்கிறது தான் அப்படி. அப்போது இவர் இவர் என்ன சொன்னார்? நரகங்கிறது சொர்க்கங்கிறதெல்லாம் நம்ம இதில் கிடையாது, அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோம். அப்போ இப்போ நீ விமர்சிக்க வேண்டியதானே? இப்போ ரம்ஜானுக்கு நீ சொல்ல வேண்டியதானே, ஏம்பா நரகம் சொர்க்கம் இதில் சொர்க்கம்லாம் கிடையாதுப்பா, ஏம்பா அதை வச்சு இந்த பண்டிகை கொண்டாடுறீங்க சொல்ல வேண்டியதானே.
கரெக்டா
தீபாவளிக்கு சொல்கிறல்ல, அது எப்படி பாயா சுருட்டிடுவாரா? உலகத்தை பாயா சுருட்ட முடியுமா? இவருக்கு அவருக்கும் பிறந்தவர் எவ்வளோ கொச்சையாக பேசினார். அப்போ இதை பேச நீ நீ பேச
சார். இப்போ எடப்பாடி இப்போ எடப்பாடி இப்போ பழனிசாமி எடுத்துக்கும் போது அவர் முக்கியமா என்ன சொல்றாருன்னா, பெரியாருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படி பேசுறாரு. அப்படின்னும் போது அவர் வந்து அவர் தலைவராக தான் ஏத்துக்கிருக்காரு. அவ அந்த இடத்துல ஒரு பெரியார தலைவராக ஏத்துக்கினவரை நீங்க மறுபடியும் கூட்டணி கொண்டு வரது உங்களுக்கு வந்து ஒரு பேக் ஸ்டெப் இல்லையா?
இல்லை, திரும்பவும் சொல்கிறோம், அவர் யாரை வேணால் தலைவராக ஏற்றுக்கிட்டோம், அவர் ஸ்டாலினை கூட தலைவராக ஏற்றுக்கிட்டோம், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. கூட்டணின்னு வரும்போது இது வேறு. நான் திரும்ப சொல்கிறேன், கொள்கை வேறு, கூட்டணி வேறு. அதனால் கூட்டணி வரும்போது நாங்கள் யாரா இப்போ திமுகவும் கூட சரி, எங்களுக்கு ஒரே பிரதான எதிர்கட்சி திமுக, அதில் மாற்று கருத்து கிடையாது, அது எப்பவுமே அப்படிதான். ஆனால் நீங்கள் மற்ற சட்டசபை தேர்தலை எடுத்து பாருங்க, பிஜேபி எதிர்க்கிறதுக்காக இப்போ திமுக அதிமுக மாதிரி இருந்த கூட்டணிலாம் கூட பீகாரில் உங்களுக்கு ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க.
ஆமா
அதே மாதிரி உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இப்போ அகிலேஷ் யாதவா இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் இங்கே திமுக அதிமுக மாதிரி தான். ஆனால் அவங்க பாஜக வீழ்த்துக்கு ஒன்றா சேர்ந்தாங்க இல்லையா? அது போல திமுகவை வீழ்த்துவதற்கு யாரு கூட வேணாலும் நான் பாஜக கூட்டணி அமைச்சு அவங்கள தீர்த்துக்க, அவங்க இருக்கக்கூடாதுங்க. திமுக ஒரு தீய சக்தி இருக்கக்கூடாதுன்ற நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம்.
சார், பாஜகவுக்கு இப்போ கொள்கைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படின்னும் போது ஆ, அதை தான் அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்து மும்மொழி கொள்கை அப்படின்றது. அதிமுக இப்போ இருமொழி கொள்கை தான் சொல்றாங்க. நீங்க மக்கள்கிட்ட போய் எப்படி இருமொழி கொள்கையும் மும்மொழி கொள்கையும் சேர்ந்து ஓட்டு கேட்பீங்க?
அதான் திரும்ப சொல்கிறேன் சார், கொள்கை வேறு, ஆட்சிங்கிறது வேறு. மறுபடியும் மறுபடியும் அதை நான் சொல்கிறேன், கொள்கை வேறு ஆட்சி வேறு. இப்போ இவங்களும் இப்போ ஒரு சப்போஸ் நடக்குதுன்னு வச்சுங்களேன், பாஜகவுடைய கூட்டணியில் அதிமுக வருதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலில் போட்டிடுறாங்க, அமோக வெற்றி பெறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அதை பார்த்துப்பாங்க, அப்போ அதை முடிவு பண்ணிப்பாங்க.
சார் மக் சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி four எலெக்ஷனில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து அன்புமணி வந்து நீட்டை பற்றின ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது நீட் இங்கே வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அண்ணாமலை வந்து நீட் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றாரு. அப்போ அங்க இருக்கிற தொண்டர்களுக்கோ மக்களுக்கோ இது நம்ம எந்த இடத்துல இவங்களோட முடிவை நம்ம ஆதரிக்கணும் அவங்க முடிவு எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குல்ல, அந்த கன்ஃபியூஷன் வந்து கூட்டணியை உருவாக்குது இல்ல.
இல்லை அது இல்லை இல்லை கன்ஃபியூஷன் யாருக்குமே கிடையாது. ஊடகத்துக்கு தான் கன்ஃபியூஷன். நான் சொல்கிறேன் கேட்டீங்க, அவரு அவரோட கொள்கையில தெரியும், அவரோட கொள்கை நீட்டு வேண்டாம், எங்களோட கொள்கை நீட்டு வேணும், சரிங்களா? அதே போல் அ அந்த பக்கமும் பார்த்துங்க, எங்கே திமுகவில் திமுகவில் ஒத்த கொள்கையோட தான் எல்லாரும் இருக்காங்களா?
அவங்க கொள்கை பிஜேபி தான் எங்களை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையில இருக்காங்க.
அதே மாதிரி தாங்க எங்களுக்கும் திமுகன்றது தான் எதிரி. அவங்களுக்கு எப்படி பிஜேபி எதிரி, அதே மாதிரி திமுக தான் எதிரி. எங்களுக்கு கொள்கைகள் மாறுபட்டு இருந்தாலும் திமுக எங்களுக்கு எதிரி. இப்போ திமுக இருக்க கூட்டணி கட்சிகள் எல்லாருக்குமே கொள்கை கொள்கை அடிப்படையில் ஒன்றா இருக்கிறாங்களா? வெவ்வேறு கொள்கை எல்லாருக்குமே இருக்குது. திமுக திருமாவளவனுக்கு ஒரு கொள்கை இருக்குது.
இதே கொஸ்டின்ஸ் எல்லாமே அவங்களுக்கும் பொருந்தும் சார். நம்ம நம்ம கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி தான்
இப்போ கூட்டணியில் இடம் வேணும், எங்களுக்கு சம பங்கு வேணுங்கிறது திருமாவளவனோட கோரிக்கை. ஆனால் ஸ்டாலின் செய்கிறாரா? செய்யல. ஆனால் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துதான் இருக்கார் திருமாவளவன். அதே போல தான் கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் அதானே கேட்குது, எங்களுக்கு கூட்டணியில் பங்கு வேணும், எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்குறாங்க. ஸ்டாலின் செஞ்சாரா? செய்யல. ஆனால் இது வரைக்கும் கூட்டணியில் இது வரைக்கும் இருக்காங்களா? அது போல தான் இப்போ அது தமாகாவாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, அவங்க கொள் அவங்க கொண்ட கொள்கையில் கரெக்டாக இருப்பாங்க. எங்களுடைய என்ன வழி அதை நாங்கள் பார்த்துட்டு இருப்போம்.
ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு முக்கியமான ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸ் வாங்குறீங்க. இப்போ அதுக்கு பின்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிஜேபியோட வளர்ச்சி எல்லாருமே பார்க்குறது, எல்லாருமே நம்ம பேசுகிற வளர்ச்சி தான். பதினெட்டு பர்சன்டேஜ்ன்ற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அதுக்கு பின்னாடி பெரிய வளர்ச்சி இருக்குது. அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கொடுத்த சீட்ஸுக்கு நீங்கள் போவீங்களா அதிமுக கூட?
இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு வரவே வராது. ஏன்னா ஒருத்தவங்க வந்துட்டு எனக்கு கூட்டணியே வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் நிலைப்பாடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதா நம்ம நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் நாங்கள் சொல்லலை, ஊடகம் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு, ஒருவேளை எடப்பாடியார் வந்து நிலை நிலைப்பாடை சேஞ்ச் பண்ணுறாரா அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்படி சேஞ்ச் பண்ணுறாருன்னு சொல்லும் போது அப்போது இந்த ஓட்டு சதவீதம் பிஜேபிக்கு உயர்ந்திருக்குது, ஒருவேளை பிஜேபியும் அதிமுகவும் இணைஞ்சி வச்சிருந்தாங்கனாக்கா ஓரளவுக்கு நல்ல சீட்டு கிடைச்சிருக்கும் அங்கிற எண்ணம் இருந்திருக்கும்ல. ஸோ அந்த எண்ணத்தினால கூட அவருடைய ஒரு சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு காரணம் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், இது ஊடகம் தான் சொல்லுது, எந்த பாஜக காரங்களோ யாருமே இதை சொல்லலை. ஊடகம் என்ன சொல்லுதுனாக்கா அவருடைய நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்குது. அப்படி மாற்றம்னு இருந்தாக்கா அது இதனால தான் வந்திருக்கும். பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்காங்க, அதனால தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக பிஜேபி மாறிச்சு. பதினெட்டு சதவீதம்லாம் சும்மா கிடையாது. அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தா எங்களுக்கு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஓட்டு வித்தியாசமே. அவங்க இருபத்தி நாலு, அவங்க இருபத்தி ரெண்டு, இவங்க இருபது, நாங்கள் பதினெட்டு.
இருபத்தி ரெண்டு
அப்படி இருக்கும்போது நாங்களும் ஒரு மிகப்பெரிய சக்தியாக இங்கே பாஜக தமிழகத்தில் உருவாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு எல்லாருமே ரெடியாக தான் இருப்பாங்க.
சார் எல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க. நம்ம சீட் அதுக்கு பின்னாடி முக்கியமான விஷயம் வந்து சீட் ஷேரிங் நடக்க போகுது. அப்படி சீட் ஷேரிங் நடக்கும்போது பிஜேபி தன்னுடைய பழைய பொசிஷனுக்கு போவாங்களா கம்மியான சீட்டுக்கு? இப்போ வந்து அவங்க பெரிய சீட் கேட்கும்போது அப்போ ஏடிஎம்கே என்ன சொல்லுவாங்க, நாங்கள் அந்த சீட்ல தரமான்னு சொல்லுவாங்கல்ல.
இல்லை, அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மூன்று சதவீதம் இருக்கும்போதுன்றது பிஜேபி கட்சி வேற. இப்போ பிஜேபி என்னன்றது எல்லாருக்குமே தெரியாது. திமுக உள்பட அதிமுக உள்பட அனைத்து கட்சிக்குமே பிஜேபி இன்னைக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக தமிழ்நாட்டில் இருக்குது. இன்றைக்கி இந்த மும்மொழி கொள்கை விஷயத்தில் எடுத்துங்களேன், இது வரைக்குமே கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது மும்மொழி வேணும்னு சொல்லிட்டு. அப்படி மும்மொழி வேணும்னு சொல்கிறாங்கன்னாவே அவங்க பிஜேபி ஆதரிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்களே, எல்லாத்தையுமே அவங்க பார்க்கும்போது எப்படி வந்துட்டு இந்த சீட் ஷேரிங் தான் அவங்க ஒத்துப்பாங்க?
சார், அந்த மும்மொழி கொள்கையை சைன் பண்ணாங்களா சார் மக்கள்?
ம்
அவங்க வந்து ரெண்டு மொழி கொள்கை சொல்ற அதிமுக எப்படி ஏத்துக்குவாங்க அவங்க கூட்டணியில?
இல்லை, அதுதான் வேறன்னு சொல்கிறேன். இப்போ அவங்க பாஜகக்காக ஓட்டு போடுவாங்க, ஏடிஎம்காக ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ ஏடிஎம்கே ஏடிஎம்கேல ரெண்டு மொழி கொள்கைன்னு சொன்னால் அவங்க அவங்களுக்காக ஓட்டு போடுவாங்க. இப்போ இவங்க இணையும் போது எப்படி திமுக வந்து கொள்கை மாறுபட்டு கட்சிகள் இருந்தாலும் ஒன்றா இணையும் போது மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா? அது போல தான் இவங்க இணையும் போது மக்கள் மக்களே வந்து இப்போ நாங்கள் சேரலாம் கூட மக்கள் சேர்த்து வச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. எங்களுக்கு திமுகன்ற ஒரு கட்சியே வேண்டாம், இந்த ஆட்சியை எப்படியாச்சும் துரத்தணுங்கிறதுல மக்களே தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ கையெழுத்து இவ்வளோ இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் முப்பது லட்சம் பேர் கையெழுத்து போகிறாங்கன்னா சும்மா போட முடியுமா சொல்லுங்கள்?
சரி, இப்போ அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து டாஸ்மாக்ல ஊழல் அப்படியே இடி ரெய்டு நடத்தியிருக்காங்க. இவங்க மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு பிஜேபி சார்பா. அப்படின்னும் போது அந்த டாஸ்மாக்ல நம்ம வந்து டாஸ்மாக் இடி ரைடை பொறுத்தவரையும் இடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கேஸ்க்குள்ள வரமாட்டாங்க. எஃப்ஐஆர் எங்கேயே போட்டிருப்பாங்க, அதில் வந்து மணி லாண்டரிங் வந்தால் தான் இடி வந்து உள்ள வருவாங்க. அப்படின்னும் போது எஃப்ஐஆரா நம்ம எந்த கேஸை கொடுத்துருக்கோமோ அது வந்து அதிமுக பீரியட்ல போட்ட கேசஸும் இருக்குல்ல. அப்படின்னும் போது நீங்க எப்படி ஊழல் வந்து திமுக மட்டும் சொல்லிட்டு அதிமுக கூட கூட்டணி வைக்க முடியும்?
இல்லை, இப்போது அவங்க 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 கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் கொண்டு வந்துருக்காங்க. நீங்கள் பாரு, இடி கொண்டு வந்த அந்த ஆயிரம் கோடி இதில் பார்த்தீங்கன்னா,
அப்போ அப்போ அதிமுக சைடில் ஊழல் இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா
இல்லை அதிமுக ஊழல் செய்யல நாங்கள் சொல்லவே இல்லைங்க. அனைத்து கட்சியுமே ஊழல் ஊழல்வாதி கட்சி தான், புரியுதுங்களா? அதில் மாற்று கருத்து கிடையாது, பிஜேபி மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? இப்போது அந்த இ இந்த இந்த டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் அங்கே இருந்ததை விட இங்கே அதிகமான ஊழல். இங்கே அதாவது நீங்கள் மறைமுகமாக இன்றைக்கி வெறும் ஆயிரம் கோடிங்கிறது சும்மாங்க.
சார்? தப்பு யார் பண்ணாலும் தப்பு தானே சார். அப்போ ஏடிஎம்கே பண்ணுறது தப்பு தானே சார்?
இல்லை, ஏடிஎம்கே பண்ணால் தப்பு, இவங்க நாங்கள் இப்போ தப்புன்னு நாங்கள் அவங்க பண்ணது கரெக்டுன்னு யாருமே சொல்லவே இல்லை, சரிங்களா? யார் ஏடிஎம்கே பண்ணது கரெக்டுன்னு சொல்ல. ஏன்னா இன்னைக்கு இடி எடுத்துருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் எடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேலே இவங்க வந்துட்டாங்க. யார் வந்துட்டா?
டிஎம்கே வந்துட்டாங்க.
டிஎம்கே வந்துட்டாங்க. அப்போது அந்த அந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கிறது இன்னும் உங்களுக்கு முழுசாக வரல. இப்போ இன்றைக்கி நீ நீதிபதி கூட விலகிட்டாங்க. இன்னைக்கு நீதிபதி அந்த அந்த இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி ஒரு முக்கிய விஷயத்தை சொல்கிறதா இருந்தாங்க.
விஷயம் விலக்கிட்டாங்க.
கடைசியில் ரெண்டு நீதிபதியுமே நாங்கள் வெ விலகிட்டு விலகிட்டாங்க. அப்படிங்கும்போது புதிய நீதிபதி ஒரு வருவார். அப்போது எதுவாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்த பிறகு இடி தன்னுடைய முழுமையான அறிக்கையை கொடுத்த பிறகு தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும், புரியுதுங்களா? ஏன்னா கேஸ் போட்டது எங்களுக்கு அந்த வழக்கு வேணான்னு கேஸ் போட்டது யாரு?
வழக்கு வேணாம்னு கேஸ் போட்டு எந்த விஷயத்துல
இந்த இடி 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 வழக்கு எங்களுக்கு வேண்டாம் ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேஸ் போட்டது யாரு?
டிஎம்கே.
டிஎம்கே. ஏடிஎம்கே போடல. அப்போ பயப்படுறவன் தானே போடுவான். அப்போ ஏன் போடுற?
இப்போ ஆட்சியில் யார் இருக்காங்களோ
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், ஆட்சியில் இருக்கிறது கதை கிடையாது. நீ என்ன சொன்ன? எங்களுக்கு பயம் கிடையாது, நீ போட்டுக்க, நாங்கள் சட்ட ரீதியாக பார்த்துக்கிற சொல்லல. அப்புறம் அந்த வழக்கு ரத்து பண்ண சொல்லி கோர்ட்டில் யார் கேஸ் போட்டா?
டிஎம்கே தான் போட்டிருக்காங்க.
அப்போ ஏடிஎம்கே போடல.
அப்போ அவங்க அரச அரங்க அரசாங்கமாக இருக்காங்க. அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டுங்களா அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
அது எப்படி இல்லைன்னு சொல்லுவா சார்? நீ இல்லைன்னு சொல்றது வேற, நான் சட்டப்படி சந்திக்கிறேன்னு சொல்றது வேற, வழக்கு ரத்து பண்ணுன்னு சொல்றது வேற இல்லை. நீ வந்துட்டு முறைகேடாக உள்ள நுழைஞ்சி பண்றேன்னு சொல்றதெல்லாம் வேற இல்லை. நீ நீ என்ன சொன்ன? இப்போ செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரு? நாங்கள் வந்துட்டு சட்ட ரீதியாக இதை நாங்கள் சந்திப்போம்னு சொல்லிட்டு நீ இப்போ கோர்ட்டில் கேஸ் போடுற வழக்கை ரத்து பண்ணு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போடுறேன்னு சொன்னால் அப்புறம் உங்களுக்கு பயம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
சார் இப்போ முக்கியமான விஷயம், இப்போ இடி இடி வந்து டாஸ்மாக் துறையை வந்து ரைடு பண்றாங்க. டாஸ்மாக்ன்றது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோட என்டர்பிரைஸ் அப்படின்னும் போது தமிழ்நாடு கவர்மெண்ட் போலீஸ் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸரை ரைட் பண்ணும்போது நம்ம தப்புன்னு சொன்னோம்ல, அப்போ இதுவும் தப்பு தானே?
எது தப்பு?
இப்போ ரை
ஏங்க ஈடிங்கிறது ஓவர் இந்தியாவோடதுங்க. நீங்களும் நம்ம தமிழ்நாடு தனிநாடு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
தனி நாடு மாதிரி பேசல சார்.
தனி மாநிலங்க அது.
இப்போ வந்து ஒரு அரசாங்கத்து துறையில
இடி சிபிஐ யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் தான் சிபிஐ வரக்கூடாதுன்னு ஒரு அஜெண்டா போட்டு உள்ளே வச்சிருக்க பயத்தின் காரணமாக. உனக்கு பயம் எல்லாம் எது சிபிஐ வரக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ நீ இடி வரக்கூடாதுன்னு ஒரு அஜெண்டா போட்டா என்ன அர்த்தம்? அப்போ நீ தப்பு பண்ணிட்டே இருப்ப, எவனும் உள்ளே வரக்கூடாதா?
அது சார் இப்போ அடுத்ததான் முக்கியமான விஷயம் வந்து இப்போ இடி ரைடு நடக்குது.
என்னங்க இது? ஆ
இப்போ வந்து அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மேலேயும் நிறைய இடி ரைட்ஸ் நடக்குது. அதோட பொசிஷன்லாம் மாறவே இல்லை, ஒன்றும் அவங்கள அரெஸ்ட் பண்ணப்படல. அதோட அந்த பொசிஷனுக்கு வந்து இப்போ ஒரு குற்றம் செஞ்சிருக்காரு, அவருக்கு தண்டனை கிடைச்சிதான்னு பார்க்கும்போது இல்லை. அதை வந்து நம்ம அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துறோமா அப்படின்ற கொஸ்டின் உங்களை உங்களை நோக்கி எழுதல, பாஜக நோக்கி.
இல்லை, நான் உங்கள் மனசாட்சி சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் கூட மைக் எடுத்துகிட்டு போய் கீழே போங்க, ஒரு டாஸ்மார்க் வெளியே போய் நில்லுங்க, பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களா இல்லைன்னு கேளுங்க கேளுங்க.
சார் நான் டாஸ்மாக மட்டும் சொல்ல, இதுக்கு முன்னாடி குட்கா ஊழல் நடந்திருக்கு,
இல்லை இல்லை இப்போ நீ குட்கா நான் சொல்கிறது இப்போ நீங்கள் நம்ம வந்துட்டு இடி எதை பற்றி பேசுகிறோம்? குட்கா வந்து இடிக்கு போகல, நம்ம டாஸ்மார்க் பற்றி போயிட்டு இருக்கோம். டாஸ்மார்க்கில் இப்போ மைக் எடுத்துகிட்டு வெளியே ஏதாச்சும் ஒரு ஒயின் ஷாப் போங்க, பத்து ஒரு குடிகாரனை கூப்பிட்டு கேளுங்க, பத்து ரூபாய் கொடுக்குறானா இல்லையான்னு கேளுங்க. அப்போது அப்பட்டமாக இங்கே ஒரு ஊழல் நடக்குது. எப்படி அப்பட்டமாக மக்களுக்கு தெரிஞ்சு, சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சு கூட ஒரு ஊழல் நடக்குது.
ஊழல் நடக்கு.
பிச்சை எடுத்து வாங்குறான் பணத்தை, பத்து ரூபா பிச்சை எடுக்கிறான். யாரு? திமுக அரசு, தமிழக அரசு பிச்சை எடுக்கிறான். ஒவ்வொரு ஒயின் ஷாப் வாசப்படிலையும் பத்து ரூபா கொடு பத்து ரூபா கொடுன்னு பிச்சை எடுத்து வாங்குறான் காசை. அப்படி இருக்கும்போது அப்போ தார்மீக பொறுப்பு அவங்களுக்கு தானே இருக்கும். அதனால தானே அவங்க பயப்படுறாங்க. இப்போ இப்போ முதலமைச்சரும் போறாரு டெல்லிக்கு, எதுக்கு போறாரு? பிரைம் மினிஸ்டர் பார்க்க எதுக்கு போறாரு? இப்போ நீங்கள் எடப்பாடி கேட்டீங்கல்ல, எதுக்காக போனார்? இப்போ இவர் எதுக்கு போறார்? செந்தில் பாலாஜி எதுக்கு போயிட்டு வந்தார்? செந்தில் பாலாஜி முன்னாடி ரெண்டு அமைச்சர் போனாங்கல்ல,
அவரு அவரு அவர் கேஸ் அவர் கேஸ் இருக்கு, அந்த கேஸை ஃபாலோ பண்றதுக்காக போயிட்டு இருக்காரு.
அதுக்கு அங்கே யாராவது சந்திச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
வழக்கறிஞர்களை சந்திச்சாரு, நிறைய பேசுறாங்க.
ம் பேசுகிறாங்க இல்லையா? அப்புறம் இன்னைக்கு பிரைம் இவர் சீஃப் மினிஸ்டரும் போக போறாரு. எதுக்காக போக போறாரு? அப்போ அப்போ இவங்க போய் அங்கே போய் மன்னிப்பு கேட்க போகிறாங்களா?
அப்போ
எங்களுக்குலாம் வேணாங்க, எங்களை கொஞ்சம் விட்டுடுங்க, நாங்கள் ஃப்ரீயாக விடுங்க கேட்க போகிறாங்களா?
சார் விஜய் சொல்றதை பார்த்தா நீங்களும் அவங்களும் பி டீம்னு சொல்றாரு, அதுவா கூட இருக்கலாமோ?
எப்படிங்க இது? அதாவது திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து பிஜேபிக்கும் பிஜேபி கூட்டணிக்கும் வரக்கூடாதுன்னு உருவாக்கப்பட்ட ஒரு நபர் தான் விஜய். ஏன்னா திமுகவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மக்கள் எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மொத்த எதிர்ப்பு ஓட்டுமே நாலு கட்சிக்கு பிரியணும். அப்படி நாலு கட்சினும் போது பிஜேபி ஒரு கட்சி ஆயிடுச்சு, நாம் தமிழர் ஒரு கட்சி ஆயிடுச்சு, இன்னொரு கட்சிக்கு அது போகணுங்கிறதுக்காகத்தான் விஜய்ன்ற ஒரு கதாபாத்திரத்தை இவங்க உருவாக்குறாங்க. இல்லைன்னா இரநூறு கோடி சம்பளத்தை விட்டு ஒரு நடிகர் வரான்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்கு. நான் என்ன கேட்குறேன், அப்படி சொல்றாருல, நான் இரநூறு கோடி சம்பளத்தை விட்டு வந்தேன், நான் ஒரு மிகப்பெரிய பொசிஷனை விட்டு வந்தேன் சொல்றாரு. ஜனநாயகம் படத்தை நடிச்சிட்டு இருக்காருல, ஃப்ரீயா திரையிட சொல்லுங்க, பண்ணுவாரா?
ஆமா, பண்ண மாட்டாரு.
ஏன் என்னங்க க கதையா இருக்கு?
அது வேற ஒருத்தர் காசு இல்லை,
நீ படம் சம்பளம் வாங்காத, அந்த இரநூறு கோடி சம்பளம் வாங்குறல, இப்போ ஜனநாயக படத்துக்கு நீ சம்பளம் வாங்கியிருப்பல, சம்பளத்தை விட்டு கொடுத்துட்டு ஃப்ரீயா திரையிட சொல்லு, பண்ணுவியா? அப்புறம் அப்போ நீ ஏதோ ஒரு அஜெண்டால வந்திருக்க, நீங்க கரெக்டா இல்லையா?
பண்ண மாட்டாரு.
நீ ஏதோ ஒரு அஜெண்டால வந்திருக்க. அப்போ அதுதான் அதுதான் நாங்கள் பி டீம்னு சொல்கிறோம்.
ஏன்னா இப்போ நான் என்ன கேட்குறேன், நீ பாஜகவை எதிர்க்கிற, திமுகவையும் எதிர்க்கிற, பாஜகவை நீ எதிர்க்க காரணம் என்ன?
அவங்களுக்கு கொள்கை ரீதியா அவங்க வந்து அவங்களுடைய சித்தாந்தம் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு விஜய்.
என்ன சித்தாந்தம் பிடிக்கல?
அவரு அவரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு. நீங்க வந்து அ மதவாத அரசியல் பண்றீங்க அப்படின்னு அவரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு.
இல்லை மதவாதம் நாங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு ஒரு சான்று கொடுத்தாரா அவரு?
இல்ல.
ஒரு இது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி பிஜேபி இந்த மாதிரி எல்லாம் மதவாதம் செஞ்சிச்சு, பிஜேபி இந்த மாதிரியெல்லாம் ஜாதிவாதம் செஞ்சிச்சு, பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு கெடுதல் பண்ணிச்சுன்னு ஏதாச்சும் ஒரு பேட்டி, ஏதாச்சும் ஒரு மீடியா சந்திச்சு கொடுத்தாரா?
ம்.
கொடுக்காம நீ எப்படி பிஜேபி பற்றி தப்பாக பேசுவ? நாங்கள் சொல்லுவோம், நீ இத்தனை வருஷம் சினி ஃபீல்டில் இருந்திருக்க, நீ எத்தனை படம் தமிழில் பேர் வச்ச, உன் பேரே தமிழ் கிடையாது, கரெக்டுங்களா இல்லையா? நீ எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்க, நீ உன் உன் மேலே இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடந்திருக்கு, ஒரு காருக்கு கூட வரி கட்ட வக்கு இல்லாத ஆளு நீ, தெரியுமா தெரியாதா? அது நடந்ததுலாம்.
ஆமா சார். ஆனா
ஆ கோர்ட் உத்தரவிட்டு நீ வரி கட்டினாலே உங்ககிட்ட நாட்டை கொடுத்தா என்ன நடக்கும் சொல்லுங்க? ஒரு கோர்ட் உத்தரவு கொடுத்து நீ பணம் கட்டுறியா இல்லையான்னு கேட்குது. நீ என்ன மகாத்மா காந்தியா? நீ என்ன யார்? நீ உனக்கு வரி விலக்கு கேட்டு நீ கோர்ட்டில் கேஸ் போறேன்னு சொன்னா, நீ ஒன்றுமே இல்லாதப்பயே நீ வந்துட்டு வரி விலக்கு கேட்டு கோர்ட்டில் கேஸ் போறேன்னு சொன்னா, நாளைக்கு முதலமைச்சர் பதவி வந்தா என்ன பண்ணுவ நீ நாட்டை? நீ என்ன பண்ணுவ?
சார் இந்த மாரி தான் சார். இந்த மாரி நெறைய கேஸஸ் வருது. அதனால அந்த கேஸஸ்ல யார் தப்பு செஞ்சாங்களோ தண்டனையே கிடைக்க மாட்டிருக்கு. இப்போ வந்து செந்தில் பாலா செ செந்தில் பாலாஜி கேஸ் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த பழைய கேஸ்லாம் யாருமே பேசுறது இல்லல்ல.
இல்லை பழைய கேஸ்னா எல்லா கேஸுக்குமே எல்லாருக்கும் தண்டனை உண்டுங்க. நம்மளோட சிஸ்டம் அப்படிங்க, நம்மளோட இந்தியாவோட சிஸ்டம். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொஞ்சம் மாற்றணும்னு இப்போ ஒன்றும் இல்லை, இந்த சி பொது சிவில் சட்டத்தை எத்தனை வாரம் சொல்கிற ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? ஒத்துக்கல. இப்போ ஒரு மூணு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, கிரிமினல் சட்டத்தில் மூணு. எத்தனை ஸ்டேட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க?
அது இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு.
இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. சில ஸ்டேட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சில விஷயத்தில். அப்படி இருக்கும்போது நீ ஒரு மத்திய அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வருதுன்னா அதை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ நீ ஒன்றும் இல்லை, சட்ட புத்த நீங்கள் சட்டத்தை கொஞ்சம் மாற்றணும்னு சொன்னால் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை மாற்ற துடிக்கிறார்கள் பிஜேபிக்காரங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
சார் அது வந்து அவங்க எப்ப கொஸ்டின் வைக்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு சார்பா, ஒரு கட்சிக்கு சார்பா, இல்லன்னா ஒரு அரசியலுக்கு சார்பா, இல்லன்னா வந்து அரசாங்கத்தோட ஒரு க பவருக்கு போகும்போது அவங்க எதிர்க்கிறாங்க.
ஏங்க பொது சிவில் சட்டன்றது என்னங்க? இப்போது நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு மனைவி, விவாகரத்து பண்ணுறேன், கோர்ட்டு மூலியமாக தான் நான் வந்து விவாகரத்து பண்ண முடியும். ஆனால் நீ அப்படி கிடையாதுல்ல. இப்போது என் மனைவி இருக்கா, எனக்கு சொத்து உரிமை நான் அவளுக்கு கொடுக்கணும். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல, கரெக்டாக இல்லையா? இப்போ பெண்களுக்கு அங்கே சொத்து உரிமை கிடையாது. எங்கே இஸ்லாத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. ஆனால் தமிழ்நாடு அரசு கலைஞர் கொண்டு வந்த, கருணாநிதி கொண்டு வந்த சட்டத்தில் அனைவருக்குமே சொத்து உரிமை உண்டுன்னு அவர் தான் சட்டம் போட்டார். ஆனால் அதில் அவங்களுக்கு விலக்கு கொடுத்தார். யாருக்கு? இந்துக்களுக்கு மட்டும் அதை ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கல.
இந்த
அப்போ அதுவே ஒரு முரண்பாடு தானே. அப்போது ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் ஒரு சட்டத்தை கொண்டு வராரு, அந்த சட்டத்துக்கு அவங்க உடன்பட மாட்டேங்கிறாங்க. அப்போ நீ உடன்பட மாட்டேங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நீ ஆதரவாக இருந்தா என்ன அர்த்தம்?
சரிங்க. நீதிபதி நீதித்துறைய பத்தி நம்ம முக்கியமா பேசிட்டு இருக்கோம். அப்படின்னும்போது நீதித்துறை நீதித்துறையில தான் அதிகமா லஞ்சம் வாங்குறாங்கன்னு இப்போ ஒரு ரீசென்ட்டா ஒரு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல நீதிபதியோட வீட்ல இருந்து கோடி கோடியா பணம் எடுத்திருக்காங்க. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது நீதிபதி மேல?
இல்லை, அதுக்கா அதுக்கான இப்போ இது நடந்துட்டு இருக்கு. அதாவது வந்துட்டு கோடி கோடியாக பணம் அந்த எரிச்சிட்டாங்க, அதை பார்த்துட்டாங்க, ரைட் ஓகே. ஆனால் அவரை பதவி நீக்கம் பண்ணலை பார்த்தீங்களா?
சுப்ரீம் கோர்ட் கொலிஜியம் என்ன பண்ணுது, அவரை வேற ஒரு கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு நீதிபதியாக போடுது இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் பண்ணலன்னு தானே அர்த்தம். அவரும் இந்த விஷயத்துக்கு எதுவும் சம்பந்தம் இல்லாத ஏன் பணம் இல்லைன்னு சொல்லிட்டார் அவர். அதுக்கான இன்னைக்கு அதுக்கு ஒரு மூணு இல்லைங்க, ஒரு மூணு நீதிபதிகள் ஒரு ஏங்க இப்போ செந்தில் பாலாஜி வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்டதுக்கெல்லாம் செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு?
அவர் வீட்டில் இருக்கிற பணத்துக்கு அவர் வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டாரா சார்? இப்போ நம்ம அதை ஏற்றுக்குவோமா?
இல்லை செந்தில் பாலாஜி என்ன சொல்றாருன்னு கேட்டேன்.
அவரு என்ன சொல்றாரு சார், நம்ம ஏற்றுக்குவோமா? அவர் வீட்டில இருந்து பணம் எடுக்கிறத நம்ம அவர் பணம் இல்லைன்னு ஏற்றுக்குவோமா
இல்லை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? இதை மத்திய அரசு முடிவு பண்ணாதுங்க. அதுக்கு தான் இன்னைக்கு மூணு மூணு ஜட்ஜி போயிருக்காங்க. யார் அவர் வீட்டுக்கே நேரடியாக ஆய்வு பண்ண போயிருக்காங்க. என்னென்ன அது இவர் பணமா இல்லையாங்கிறத ஆய்வு பண்ண போயிருக்காங்க. ஆய்வு பண்ண பிறகு தானே முடிவு தெரிய முடியும். இப்போ எடுத்தோடனே பிஜேபி ஆமா அது அவரோட பணம்னு சொல்ல முடியுமா? இல்லை இது வந்து செந்தில் பாலாஜி பணம்னு சொல்ல முடியுமா? அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது, அதை அந்த சட்டம் இருக்குது, அந்த சட்டம் வந்து அந்த வேலையை செய்ய போகிறாங்க. அதுக்கப்புறம் தெரிய வரப்போகுது அது யாரோட பணம், அது எதன் மூலம் வந்தது, அவர் எதுக்காக வாங்கினார், அது அதுக்கப்புறம் தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு அந்த பணம் அவரோட இது நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்?
சார்? முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியோட உறவினர்கள் வீட்டில் நிறைய இடி ரெய்டு நினச்சி அதை வச்சு தான் இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பேசப்படுது.
மறுக்கிறேன், இடி ரைடு வரல, வருமான வரித்துறை சரிங்களா?
வருமானம்
வருமான வரித்துறை தான் வந்துச்சு. அதுவும் அவருடைய மருமகனோ என்னமோ மாமனார், பையனோட மாமனார் வீட்டில் அவங்களோட உறவினர் வீட்டில் தான் நடந்தது.
மாமனார் அவருடைய உறவினர்கள்
அதுவும் வருமான வரித்துறை ஏவி பண்ணது அவங்க கிடையாது, இவங்க தமிழ்நாடு வருமான வரித்துறை தான் போச்சு. அது நம்ம இடி போகல, சென்ட்ரல் கவர்மெண்ட் போல், ஸ்டேட் கவர்மெண்ட் தான் போச்சு.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல்
இன்றைக்கி த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் எல்லார் வீட்டுக்குமே நம்ம போகல, இவங்க தான் அனுப்புனாங்க. இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அனுப்புனாங்களா இல்லை அதில் உண்மை இருக்கான்றது அதை தமிழக அரசு தான் விளக்கம் சொல்லணும். தமிழக அரசு தான் அதோடைய முடிவை சொல்லணுமே தவிர மத்திய அரசு சொல்ல முடியாது.
அப்போ அங்கே ஏடிஎம்கேல இருக்கிற த தலைவர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எல்லாருமே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குங்க. ஏன்னா பதினோரு வருஷமாக ஊழல் குற்றச்சாட்டே இல்லாத ஒரே கட்சி பிஜேபி மட்டும்தான். அதை நாங்கள் நூறு சதவீதம் சொல்லுவோம். மற்ற பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் கூட பெருசாக ஊழல் கிடையாது. ஆனால் மற்ற எல்லா கட்சியிலுமே ஊழல் இருக்குது. நான் ஊழல் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதிமுகலே ஊழல் நடந்திருக்கு, ஊழல் அதுக்காக தண்டனையும் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் நாங்கள் மா மாற்று கருத்து கிடையாது சரிங்களா? நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு கட்சியோடைய தவறு சரின்ற பாதங்களை வச்சுலாம் யாரும் கூட்டணி அமைக்க மாட்டாங்க. கூட்டணி என்பது நம்ம யாரை எதிர்க்கிறோம், நமக்கு யார் வேணாம், தமிழ்நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது யார், தமிழ்நாட்டை தனியாக பிரிக்கணும்னு நினைக்கிறது யார், இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்வது யார், தமிழ்நாட்டை தனி நாடாக மாற்ற வேண்டும் துடிப்பது யார், அவங்கள விரட்டி அடிக்கணும். அதுக்கான எந்த ஒரு சக்திக்குமே வந்துட்டு பாஜக உடன்பட தான் செய்யும். ஏன்னு கேட்டால் இவங்க வேண்டாம். ஏன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் திருந்து விட்டால் இந்தியாவே திருந்து விடும் அப்படின்னு நம்ம பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் பிஜேபி வந்துருச்சுன்னா அப்போ இந்தியா ஃபுல்லாகவே இனி பிஜேபி ஆட்சி தான் நடக்குங்கிறது பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது தமிழ்நாடுங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது தென்னிந்தியா பகுதியில் தமிழ்நாடு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது இந்த தீய சக்தியை நாங்கள் விரட்டுறதுக்கு எந்த ஒரு எல்லைக்கும் பிஜேபி போகும்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.